சிறுபான்மை சமுதாய நிர்வாகிகளுக்கு கட்சியில் மதிப்பிள்ளை எனவும் செலவு செய்ய சொல்லி தொல்லை செய்வதாகவும் கூறி தமிழக வெற்றி கழக ஒன்றிய செயலாளர் அந்த கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி நாகை மாவட்டம் திருமருகல் தெற்கு ஒன்றிய செயலாளராக செயல்பட்டு வந்த ஜெகபர்தீன் கட்சியிலிருந்து ஏற்பட்ட அதிருப்தி காரணமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இன்று இணைந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது நாகையில் உள்ள திமுக அலுவலகத்திற்கு இன்று வருகை தந்த ஜெகபர்தீன் திமுக மாவட்ட செயலாளர் கவுதவன் தலைமையில் திமுகவில் இணைந்தார் அவரோடு தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த பகுதி பொறுப்பாளர்களும் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டார்கள் பொருளாதாரத்தில் நலிவடைந்த இளைஞர்களுக்கு பொறுப்பு தருகிறோம் என ஆசை வார்த்தைகளை கூறி நலத்திட்டங்கள் வழங்குவதற்கு எங்களை சொந்தமாக செலவு செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துவதாகவும் சிறுபான்மை சமுதாய நிர்வாகிகளை புறக்கணிப்பதாகவும் கட்சிகளிலிருந்து விளக்கிய ஜெகபர்தின் தெரிவித்துள்ளது உள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது